ஈரோடு மாநகராட்சியில் பல வருடங்களுக்கு பிறகு பத்தொம்போது புள்ளி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் பெரிய பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா மேற்கூரையானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மேற்கூரையானது ஒரு விமான நிலையத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் கட்டப்பட்டிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் நிப்பாட்டுறதுக்கு வசதியாகவும் இருநூறு வணிக வளாகங்களும் பயணிகள் காத்திருப்பு அறை, ஆண் பெண் இருவருக்கும் தனித்தனி கழிப்பறைகள், பூங்கா, புறக்காவல் நிலையம், இருசக்கர வாகனங்கள், கார் போன்ற பார்க்கிங் வசதியோட நம்ம சோலார் பேருந்து நிலையமானது அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பக்கத்துல ஒரு பெரிய மார்க்கெட்டானது வேலையாயிட்டு இருக்கு. இந்த பஸ் நிலையமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டிசம்பர் மாதத்துல திறப்பிழவானது நடந்திருக்கு. முழுமையான பேருந்துகளை இன்னும் இயக்கப்படாத நிலையில ஒரு சில ஊர்களுக்கு மட்டுமே இங்க பேருந்தானது இயக்கப்படுது. ஈரோட்ல இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகள் சமாளிச்சுக்கிட்டாலும் வெளியூர்ல இருந்து வர்றவங்க எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம ரொம்பவே சிரமப்படுறாங்க. இந்த சோலார் பேருந்து எப்ப முழுமையான நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வரும்பொழுது கண்டிப்பா நம்ம சேனல்ல பதிவிடுறோம். நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனல் லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.